கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு உயர்த்துகிற கர்த்தர். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம் தேவன் நம்மை உயர்த்துகிறவர் என்று நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்மை உயர்த்துகிறவர் நம்முடைய கர்த்தர். நம்மை அவர் உயர செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொண்டவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்மை உயர்த்துகிறவர் கர்த்தர். நம்ம உயர வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது தான் தேவனுடைய விருப்பமாய் இருப்பதை குறித்து பார்க்கிறோம். ஒரு உலக பிரகாரமான தகப்பன் தன்னுடைய பிள்ளை உயர வேண்டும் என்று அநேக பிரயாசப்படுகிறார்கள். படிக்க வைக்கிறார்கள், காலேஜுக்கு அனுப்புகிறார்கள். இவ்விதமாக அநேக காரியங்களிலே பிரயாசப்பட்டு உயர்த்தும்படியாக அவர்கள் வாஞ்சையாய் ஆசைப்படுவதை நாம் பார்க்கிறோம். தாய் தனக்கு உணவு இல்லை என்றாலும் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அவள் விரும்புகிறாள். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், நல்ல நிலையில் வர வேண்டும் என்று பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள். அதுபோலவே நாம் அவருடைய பிள்ளைகள் ஆக கர்த்தர் நம்மையும் அவ்விதமாக ஆசிர்வதித்து நம்மை வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஒருவேளை சிறியவனாய் இருக்கலாம், புழுதியில் இருக்கலாம், குப்பையில் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை உயர்த்துவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தரும் நாம் உயர வேண்டும், நன்றாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். பெற்றோர்களை விட அதிகமாய் கர்த்தர் நம்மில் நினைவாயிருக்கிறார். ஆனால் சாத்தான் கீழே தள்ள வேண்டும், ஒன்றும் இல்லாமல் போக வேண்டும், பெயரை கெடுத்து நிர்மூலமாக்க வேண்டும் நினைக்கிறான். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே. அதுபோலவே ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஐஸ்வரனா ஐஸ்வரனாக இருக்க வேண்டும் என்று அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரனானார் என்று பார்க்கிறோம். நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரனாகினார். எனக்கு அருமையானவர்களே, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் உபத்திரவங்களையும் பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நமக்காக சிலுவையும் சுமந்தார். நமக்காக தம்முடைய இரத்தத்தையும் சிந்தி நம்மை மீட்டு கொண்டார் என்றும், உங்களுக்காக பாடுபட்ட உங்கள் தேவனை உணர்ந்து ஜீவிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நமக்காக உபத்திரவப்பட்டார், பாடுகளை பட்டார், சிலுவை சுமந்தார், ரத்தம் சிந்தினார், பலியானார். உங்களுக்காக பாடுபட்ட தேவன் உங்களை உயர்த்தாமல் இருப்பாரோ? நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். உங்களை குறித்து நல்ல நோக்கம் அவரிடத்தில் உண்டு. அவருடைய எதிர்பார்ப்பு உங்களை பிரபுக்களோடு உட்கார வைக்க முடியாகும் மகிமையுள்ள சிங்காசனத்தை கொடுக்க அவர் சித்தமாயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எனவே உங்களை உயர்த்துகிற தேவனை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நான் ஒன்றுமே செய்ய முடியலையே என்று ஏங்கி தவிக்கிருக்கக்கூடிய உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவோடு கூட சிங்காசனத்தில் உட்காரும் பாக்கியத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். எனவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் ஏற்ற சமயத்தில் உங்களை உயர்த்தி வழி நடத்துவார். தரித்திரனாய் இருக்கிறேன் என்று புலம்பாதீர்கள். ஒன்று கொரிந்தியர் எட்டு ஒன்பதின் பிரகாரமாக நம்மை ஐஸ்வர்யன் ஆகும்படி அவர் தரித்திரனானார் என்று பார்க்கிறோம். எனவே கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்று உயருங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.